ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹோம் ரெமெடி தாங்க சொல்ல போகிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹோம் ரெமெடி தாங்க சொல்ல போகிறேன். அது இயற்கையான முறையில் எப்படி நம்ம வீட்டிலே இருந்துட்டு ஒரு புண்ணை சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. புண்ணு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்கள்லாம் இருக்க தவளை பார்த்தீங்க அப்படின்னா கீழே விழுவாங்க, விளையாடும் போது அடிபட்டுரும், கீழே விழுந்துருவாங்க. அதுக்கான இயற்கை வைத்தியங்க. நம்ம எதுக்கு எடுத்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் போவோம், மருந்து மாத்திரை அது வாங்கி தருவோம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செடியிலேருந்தே அந்த புண்ணை ஆற்றலாங்க. இது நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இது தெரிஞ்சிருக்காதுங்க. அது பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒரு ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. அந்த புண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா காமிக்கக்கூடாது. கா குழந்தைங்களுக்காகட்டும் பெரியவங்களாகட்டுங்க அந்த ரத்த காயத்தை வந்து நம்ம காமிக்கக்கூடாதுங்க அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் ஒன்று இருக்குது. யூடியூப்பில் நிறைய ரூல்ஸ் இருக்குங்க. அந்த ரூல்ஸில் இதுவும் ஒன்று. குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா பட்டாசே வெடிக்கக்கூடாதுங்க. அதுவும் பட்டாசு பார்த்தீங்கன்னா மத்தாப்பு தீபாவளிக்கு மத்தாப்பு வெடித்தாங்க. அந்த மத்தாப்பு சும்மா கையில் சுற்றிக்கிட்டு இருக்கும்போதே கா கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்துருச்சுங்க. அது மாதிரி நிறைய யூடியூப்பில் இருக்குது. அது வார்னிங் கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளதை பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு செய்முறை விளக்கமாக மட்டும் நான் சொல்கிறேன். நீங்கள் அந்த புண்ணெல்லாம் நான் காமிக்க மாட்டேங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பாவுக்கும் செய்வேன். வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோம் ரெமடிலாம் நாங்களே செஞ்சுக்குவோம். அவனும் ஆஸ்பத்திரி பக்கம்லாம் நாங்கள் போகவே மாட்டோம். எனக்கு தெரிஞ்ச வைத்தியத்தை நான் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்ககிட்ட மூலிகை செடி எதுன்னு சொன்னான்னு பார்த்தீங்களா, இந்த மூலிகை செடி தாங்க. இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இது பேர் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா கெளுத்து பூண்டு செடி அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இது தாத்தா செடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூவெல்லாம் இருக்குது இல்லைங்களா, இந்த பூவை வந்து கிள்ளி கிள்ளி விளையாடுவாங்க. இதுதாங்க இந்த தலை இருக்குது இல்லைங்களா, இந்த தலையை வந்து நம்ம கசக்கிட்டு அந்த புண்ணில் வச்சோம் அப்படின்னா உடனே ரத்தம்லாம் நின்றுங்க. புண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் அந்த சாறை விட்டுட்டு வந்தோம் அப்படின்னா புண்ணு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சரியாயிருங்க. இது இல்லை அப்படின்னா அந்த ரத்தம் நிற்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கல்லுப்பு இருக்குது இல்லைங்களா, கல்லுப்பு வச்சு அந்த புண்ணில் அமுத்தணும் அப்படின்னாலும் உடனே அந்த ரத்தம் நின்றும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thank you.